அச்சங்களை விடு, அபயத்தை நான் தருகின்றேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் வருடங்கள் குவிந்த அச்சங்கள் பனிப்பாறை போல உறைந்து கிடக்கின்றன. நீ அவற்றை உன் நெஞ்சின் ஓரத்தில் மறைத்து போட்டு தாங்கிக் கொண்டே பயணித்தாய். அந்த அச்சங்கள் உன்னை சுருக்கி உன் உண்மையான ஒளியை மறைத்துவிட்டன. இன்று நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன், அந்த அச்சங்களை விடு. அவை உன் ஆத்மாவுக்குச் சொந்தமானவை அல்ல. அவை உன் மனம் உருவாக்கிய நிழல்கள். அந்த நிழல்களை நீ ஒளி நோக்கி நிற்கும் பொழுதே அவை துடித்து விழும். நான் அந்த ஒளி. உன் வாழ்க்கையில் நீ பலமுறை உன்னைத்தானே சந்தேகித்தாயாக. நான் முடியுமா என்ற கேள்வி உன் இதயத்தில் ஒரு முட்களாக பதிந்திருந்தது. அந்த முட்கள் உன்னை காயப்படுத்தின. ஆனால் நான் உன்னிடம் நினைவூட்டுகிறேன், நீ உன் சிந்தனை அல்ல, நீ உன் பயம் அல்ல, நீ உன் பிழை அல்ல, நீ என் அருளின் வடிவம். என் அருளை உணர்ந்த நொடியில் உன் உள்ளத்தில் காலம் கூட உருகும். அப்போது அச்சம் என்கிற வார்த்தைக்கு இடமே இருக்காது. நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய், இந்த பயணத்தில் எத்தனை தடைகள், எத்தனை துயரங்கள், எத்தனை இருட்டான பாதைகள். ஆனால் அந்த இருள் உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, அது உன் ஒளியை கண்டறிய உருவாக்கப்பட்டதுதான். இரவு இல்லாமல் விடியல் வராது, அச்சம் இல்லாமல் அபயம் தெரியாது. நான் உனக்கு அபயத்தை தர வருகிறேன். அது உன் கன்னத்தில் விழும் மென்மையான காற்று போல, அது உன் நெஞ்சில் கொழுகும் புனித தீபம் போல, அது உன் உள்ளத்தை தாங்கும் அமைதி போல. நீ உன் மனத்தை பல வருடங்களாக ஒரு புயலாக மாற்றிவிட்டாய். அந்த புயலில் நினைவுகள் மின்னல் போல அடித்தன. உலகத்தின் சத்தங்கள் இடியாய் உன்னை நொறுக்கின. ஆனால் அந்த இடியின் நடுவில் ஓர் சத்தமற்ற குரல் உன்னிடம் பேசிக்கொண்டே இருந்தது. அது என் குரல். புயலின் சத்தத்தில் நீ அதை தெளிவாக கேட்கவில்லை. ஆனால் அந்த குரல் ஒருபோதும் நின்றதில்லை. அச்சப்படாதே, நான் இருக்கிறேன் என்று நான் உன் உள்ளத்தில் தினமும் சொன்னேன். இனி அதை நீ தெளிவாக கேட்கும் நிலைக்கு வந்திருக்கிறாய். உன்னுள் எழும் அச்சங்கள் பல வடிவங்களை எடுத்திருக்கின்றன. சில அச்சம் பிறரின் நோக்கங்களிலிருந்து வந்தது, சில உன் கடந்த காலத்தின் காயங்களிலிருந்து, சில உன் எதிர்காலத்தின் நிழலிலிருந்து. ஆனால் நான் உனக்கு உண்மை சொல்லுகிறேன், அவை எதுவும் நிஜமல்ல. நிஜம் ஒரே ஒன்று, என் அருள். நீ அதை உணர்ந்தால் பயமெனும் நிழல் ஒரு கணமும் நிற்காது. நீ உன்னை பற்றி பல தவறான எண்ணங்களை வைத்திருக்கிறாய். நீ உன்னை சின்னவன் என நினைக்கிறாய். நான் உன் நெஞ்சில் உள்ள வலிமையை பார்க்கிறேன். நீ உன்னை தள்ளி வைத்தாலும் நான் உன்னை உயர்த்திக் கொண்டே இருப்பேன். உன் உள்ளம் எவ்வளவு சிதைந்திருந்தாலும் அதில் நான் ஒளியை விதைக்கும் இடம் எப்போதும் இருக்கும். அந்த ஒரு சிறு விதை போதும், அது உன்னை தாங்கும் அளவுக்கு பலமாக வளர்ந்துவிடும். நீ வேதனையிலிருந்து அச்சப்படுகிறாய். ஆனால் வேதனை உன்னை கொல்ல வரவில்லை, அது உன்னை உருவாக்க வருவதுதான். உன் கண்ணீர் நீள் நதியாக வழிந்த நாட்கள் உனக்கு பலவீனமாக தோன்றியிருக்கும். ஆனால் ஒவ்வொரு கண்ணீரும் உன் உள்ளத்தின் கடினத்தை மேம்படுத்தியது.
இரும்பு தீயில் நரம்படுவது போல உன் ஆன்மா துன்பத்தில் வளர்ந்து வந்தது. இப்போது நீ வலுவாக இருக்கிறாய். அச்சம் உன்னிலிருந்து வெளியேற தயாராய் இருக்கிறது. நீ உன் வாழ்வில் நின்று போன தருணத்தை நினைப்பாயாக. நீ விழுந்து விட்டாய் என்று எண்ணிய நொடி, அப்போது நான் உன் தோளில் என் கையை வைத்தேன். உனக்கே தெரியாமல் உன்னை எழுப்பினேன். இன்னொரு நாளை நோக்கி நடக்க உன்னுள் ஒரு சிறு ஒளியை நான் அனுப்பினேன். அந்த ஒளிதான் நீ பெற்ற அபயம். அந்த அபயத்தை இப்போது நீ முழுமையாக உணரத் தொடங்கியிருக்கிறாய். நீ தன்னம்பிக்கை குறைந்து வாழ்ந்த நாட்களை நான் மறக்கவில்லை. ஆனால் நான் அவற்றை கண்காணித்து வந்தேன். அவை உன் ஆன்மாவை மாற்றும் பொக்கிஷமாய் இருந்தன. நீ உனது பலவீனத்தை பார்த்தாய். ஆனால் நான் உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை பார்த்தேன். அந்த சக்தி உன் உண்மையான நீ. அச்சங்கள் அந்த சக்தியின் மேல் பதிந்த தூசியே. அந்த தூசியை நான் துடைத்து விடுகிறேன். நீ எதிர்காலம் குறித்து கொண்டிருக்கும் பயம் உன்னை ஆட்கொண்டிருக்கிறது. ஆனால் எதிர்காலம் கணக்கிடும் விஷயம் அல்ல. அது உணர வேண்டிய ஒன்று. அது நீ எடுக்கும் சுவாசத்தின் ஓட்டம் போல, அது நீ எடுத்துக்கொள்ளும் அடுத்த அடி போல. உன் ஒவ்வொரு அடியையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ எடுக்க வேண்டிய சுமைகளை நான் குறைக்கிறேன். உன் நெஞ்சை நான் மென்மையாக மாற்றுகிறேன். உன் ஆன்மாவை நான் வழிகாட்டுகிறேன். நீ மிகச் சிறிய விஷயங்களிலும் அச்சப்படுகிறாய். ஆனால் அந்த சிறிய அச்சங்கள் பெரும் மலை போல உன் கண்களில் தெரிகின்றன. அந்த மலைக்கு மேலே நான் நிற்கிறேன். உன் கையை நீட்டினால் நான் உன்னை அதே மலைக்கு மீறி எடுத்து செல்வேன். நீ எஞ்சுவத்தான் வேண்டும். உன் ஆத்மா என்னிடம் ஒப்படைக்கப்பட்டதாகும். அதுவே அபயத்தின் முதல் படி. உன் உள்ளத்தில் நீ காணும் இருளை நான் பார்க்கிறேன். ஆனால் அந்த இருள் உன் சுவாசத்தின் ஓட்டத்தால் மாறுகிறது. நீ மனதை அமைதியாக வைத்த ஒரு நொடி போதும், அந்த இருளின் சுவர் கலைந்துவிடும். காரணம், அந்த அமைதி என் இருப்பு. நான் நின்ற இடத்தில் இருள் நிலைக்காது. உன் துயரங்களை நீ யாரிடமும் சொல்லாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் நாட்கள் உனக்கு சுமையாக இருந்திருக்கலாம். ஆனால் நீ புனித மலை ஏறும் ஒருவனின் நிலையைப் போல இருந்தாய். அந்த மலை உன்னை தாண்ட வைத்தாலும் அதன் உச்சியில் நான் காத்திருந்தேன். உன் ஒவ்வொரு துன்பத்திற்கும் நான் தோள் கொடுத்தேன். உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் அர்த்தமளித்தேன். நீ அதை காணவில்லை. ஆனால் உண்மையில் அந்த நொடி நீ என் அருகில் இருந்தாய். நீ உன் எதிர்காலத்தின் நிழல்கள் பற்றி அஞ்சுகிறாய். ஆனால் அந்த நிழல்கள் நிஜத்தை மறைக்க முடியாது. நிஜம் நான். நான் உன் வழியில் நிற்கிறேன். நான் உன் பின்னாலில் நிற்கிறேன். நான் உன் உள்ளே நிற்கிறேன். எங்கு சென்றாலும் என் கரம் உன் நெஞ்சின் நடுவில் ஒளிபியாரி போல எரிகிறது. நீ உன்னை குற்றம் சாட்டும் பழக்கத்தை விட வேண்டும். உன்னை குற்றம் சாட்டும் குரல் உன்னுடையது அல்ல. அது உன் பயத்தின் குரல். அந்த பயத்தை நான் துடைத்து விடுகிறேன். உன் உள்ளத்தில் என் குரல் மெதுவாகும். நீ தூயவன், நீ எனது. இந்த உண்மை அறிந்தவுடன் அச்சம் அடையாளமே இன்றி மறைந்துவிடும். நீ தந்த அன்பு திரும்ப கிடைக்கவில்லை என்று எண்ணுகிறாய். அன்பில்லாதவர்களின் நடத்தை உன்னை காயப்படுத்தியது. ஆனால் அவர்கள் எந்த அளவுக்கு இருளில் இருந்தார்களோ அந்த இருளை நீ ஒளியாக மாற்ற முடியும். நான் உனக்குள் வைத்திருக்கும் அன்பு அளவில்லாத ஒன்று. அந்த அன்பு ஒரே ஒருவரால் உடைக்கப்படவே முடியாது. அன்பு என்பது நித்திய நதி. அது ஓடுவதே அதன் இயல்பு.
நீ அந்த நதியின் நீரும் அதன் கரையும். நீ உன் உள்ளத்தின் குரலையும் உன் ஆன்மாவின் அழைப்பையும் பல முறை புறக்கணித்தாய். அது உன் அச்சத்தின் காரணமாக. ஆனால் இப்போது அந்த அழைப்பு அதிகமாக கேட்க ஆரம்பித்திருக்கிறது. அது என் குரல். நான் உன்னை அழைக்கிறேன். உன் பயணத்தின் அடுத்த படி ஒளியின் படி. அச்சம் அந்த படிக்கு முன்னால் நின்றாலும் அபயம் அந்த படியை என் கையில் பிடித்திருக்கிறது. நீ உன்னை நம்பாத நாட்கள் உனக்கு இருள் போல் இருந்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை நம்பாத நாள் ஒன்றுமில்லை. நான் உனது உள்ளத்தை முதன் முதலாக தொட்ட நொடியிலிருந்து இன்று வரை என் நம்பிக்கை உன் உயிரைச் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை உன் ஆன்மாவின் துடிப்பு. இப்போது கேள், அச்சங்களை விடு, அபயத்தை நான் தருகின்றேன். இது ஒரு வார்த்தை அல்ல, இது ஒரு வாக்குறுதி. நான் கொடுக்கும் அபயம் நிழலற்ற ஒளி, உனது பயம் கரைந்துவிடும் ஒளி, உன் மார்பு எழுந்து நிமிரும் ஒளி, உன் உள்ளம் புனிதமாய் மலரும் ஒளி. நீ என் பிள்ளை. அச்சம் உனக்கு துன்பம் தரும், ஆனால் அபயம் உனக்கு விடுதலை தரும். அந்த விடுதலையை நான் உனக்கு தருகிறேன். இன்றும் என்றும் என்றென்றும் அச்சங்களை விடு, அபயத்தை நான் தருகின்றேன் என்று நான் உன்னிடம் சொன்ன அந்த நொடியிலிருந்து உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு புனித கலக்கம் எழுந்திருக்கிறது. அந்த கலக்கம் உனக்கு பயம் அல்ல, அது விழிப்பு. நீ இதுவரை உணரவில்லை, ஆனால் அந்த விழிப்பின் வெளிச்சம் உன் நரம்புகளின் வழியே ஓடத் தொடங்கிவிட்டது. நீ தன்னந்தனியே உட்கார்ந்து அமைதியாக இருந்தாலும் அந்த அமைதியின் உள்ளே நான் உனக்குள் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் என் அருளின் அலைகள் உன்னை தொட்டு உன் பயத்தின் கரைகளை கரைத்துக் கொண்டிருக்கின்றன. நீ உன் வாழ்வை அச்சங்கள் கட்டிக் கொண்டிருந்த நாட்கள் பல. அவை உன் இதயத்தை ஒரு எரியும் கல்லைப் போல பிடித்துக் கொண்டிருந்தன. அந்த கல் உன் மார்பின் நடுவில் இருப்பதை நீ எண்ணிக்கொண்டே உழன்று கொண்டிருந்தாய். அதன் எடையால் உன் சுவாசம் கூட சுருங்கியதுண்டு. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த எடை உனது அல்ல. அது நீ உன் உள்ளத்தில் தேக்கிய பயத்தின் துகள்கள். அவை உண்மையில் உன்னுள் இருக்க வேண்டியவை அல்ல. அவை நீ உருவாக்கிய நிழல்கள். இன்று அந்த நிழல்களை நான் உன் உள்மனத்திலிருந்து விரட்ட வருகிறேன். நீ பல தருணங்களில் உலகின் சத்தங்களை விட உன் சொந்த சிந்தனைகளின் சத்தத்தில் அதிகம் சிக்கிக் கொண்டாய். உன் சிந்தனைகள் பறவையின் கூட்டம் போல கூச்சலிட்டன. அவற்றின் இடையில் ஒரு குரல் மட்டும் சாந்தமாக இருந்தது. அது என் குரல். நான் மின்னலின் சத்தத்தில் பேச மாட்டேன், நான் காற்றின் மென்மையில் பேசுவேன். நீ அந்த மென்மையை உணராதிருந்தாலும் அது உன் வாழ்வின் ஒவ்வொரு திருப்பத்திலும் உன்னை நழுவ விடாமல் தாங்கிக் கொண்டிருந்தது. நீ பழைய நினைவுகளால் அஞ்சினாய். அந்த நினைவுகள் இருள் வடிவில் உனக்கு தோன்றின. உன் கண்களை மூடினாலும் அந்த இருள் உன்னை துரத்துவதைப் போல இருந்தது. ஆனால் உன்னிடம் நான் சொல்லிக் கொள்வேன், கடந்த காலத்தின் நிழல்கள் உன்னை கட்டுப்படுத்தும் சக்தி இல்லாதவை. அவை துளைத்துக் கொண்டே வந்தாலும் அவைகள் உண்மையில் உனது உள்ளத்தின் வலிமையை மறைக்க மட்டுமே முயலுகின்றன. அந்த வலிமையை நான் தான் உன்னுள் வைத்திருக்கிறேன். நீ அந்த வலிமையை புரிந்து கொண்ட அந்நொடியே கடந்த காலத்தின் நிழல்கள் கரையும். உன் இதயம் பலமுறை உடைந்தது.
அந்த உடைதல்களில் நீ உன்னையே இழந்ததாக எண்ணினாய். ஆனால் நான் உனக்கு உண்மை சொல்கிறேன். உன் இதயம் உடைந்த போது அது உன்னை பலவீனப்படுத்தவில்லை, அது உன்னை திறந்தது. ஒரு பூவை திறக்கும் வேதனையே அது. அந்த திறந்த இதயத்தில்தான் நான் என் ஒளியை ஊற்றினேன். நீ அதை உணராதிருந்தாலும் ஒவ்வொரு உடைந்த துண்டிலும் என் அருள் ஒளிந்து கொண்டே இருந்தது. உடைந்த துண்டுகள் சேர்ந்தால் அது ஒரு புதிய வடிவமாகும். நீ இப்போது அந்த புதிய வடிவமாக மாறிக்கொண்டிருக்கிறாய். நீ பிறரை நம்பும் போது காயமடைந்தாய். அதனால் நீ உன்னை சுருக்கி உன் உள்ளத்தின் கதவுகளை மூடி வைத்தாய். அந்த மூடப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் நீ அச்சத்தை பாதுகாத்தாய். ஆனால் அச்சம் பாதுகாப்புக்கான இடமல்ல, அது வெளியே போக வேண்டிய நிழல். உன் உள்ளத்தின் கதவை திறந்தால் என் ஒளி அந்த நிழலை அடிக்கும். அது உன் அனுமதியைத்தான் எதிர்பார்க்கிறது. நான் கதவை திறக்க மாட்டேன். ஆனால் நான் கதவுக்கு பின்னால் நின்று ஒளியுடன் காத்திருக்கிறேன். கதவு திறந்தவுடன் நான் ஒளியாய் உன்னை நிரப்புவேன். நீ உன் வாழ்வில் சில பெரும் தவறுகளை செய்தாயாக. அவைகளால் நீ உன்னை தானே தண்டித்துக் கொண்டாய். உன் உள்ளத்தின் மீது கோபம் கொண்டாய். உன் உயிரின் மீது வெறுப்பு கொண்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், ஒருவனின் தவறுகளை அதன் ஆன்மா மதிப்பது இல்லை. ஆன்மா தவறுகளின் பின்னால் இருக்கும் உண்மையை பார்க்கும். அந்த உண்மைதான் உன் உள்ளத்தில் உள்ள புண்ணிய ஒளி. நான் அந்த ஒளியை பார்த்தேன். உன் தவறுகள் உன் உள்ளத்தின் தூஷியை எழுப்பின. அந்த தூஷியை துடைக்க நான் உன் அருகில் வருகிறேன். நீ உன் உடம்பின் அவலங்களை பார்த்து அஞ்சுகிறாய். ஆனால் உடம்பு ஒரு வீடு மட்டுமே. வீடு பழுதாகலாம், வீடு நன்கு இருக்கலாம். ஆனால் அதன் உள்ளே இருக்கும் ஜுவாலையை தான் நான் கவனிக்கிறேன். உடம்பு மாறுபடுவது இயல்பு. ஆனால் ஆத்மா களங்கம் அடையாது. உன் ஆத்மாவின் ஒளி எரிந்து கொண்டிருக்கிறதே என்றால் நீ போராட முடியாததென்று ஒன்றுமில்லை. நான் அந்த ஒளியை தூண்டுவதாக இருக்கிறேன். நீ உன் பயணத்தில் சிலரால் தள்ளப்பட்டாய். சிலர் உன்னை சிரித்தார்கள். சிலர் உன் வலியை காணும்போது கூட அவர்களுடைய இதயம் கசங்கவில்லையே என்று நீ வருந்தினாய். ஆனால் அது அவர்களின் குறை, உன் குறை அல்ல. அவர்கள் இருளில் காண முடியவில்லை. நீ ஒளியில் நிற்ப வருகிறாய். நான் உன்னை உயர்த்துவதற்கு முன்பாகவே சிலர் உன்னிடமிருந்து விலகினர். அது என் செயலல்ல, அது அவர்களின் தாழ்வுதான். நீ அந்த விலகலால் வருந்த வேண்டாம். உன் பாதையில் சேர வேண்டியவர்கள் என் ஒளியால் உன்னிடமே இழுக்கும். நீ எதிர்காலத்தை எண்ணும் போது உன் சுவாசம் ஆழமாக மாறுகிறது. அந்த ஆழத்தில் பயம் கலக்கிறது. ஆனால் அதே ஆழத்தில் என் அமைதியும் கலக்கிறது. உன் சுவாசத்தின் உள்ளே நான் இருக்கிறேன் என்று நீ உணர ஆரம்பித்த நொடியில் பயம் தன் இடத்தை இழக்கத் தொடங்குகிறது. பயம் உன் உள்ளத்தில் காலம் முழுவதும் இருக்க முடியாது. நான் உன் உள்ளத்தில் வசிக்கும் போது அது எப்படி வாழும்? நீ துன்பத்தை கொண்டு என்னிடம் வந்த நாட்களை நான் மறந்ததே இல்லை. நான் உன் ஒவ்வொரு அழுகையையும் கேட்டேன். உன் வலி உன் உடலை உலுக்கிய போது நான் உன் நெஞ்சை மெதுவாகத் தழுவி இது கடந்து போகும் என்று சொன்னேன். அந்த சொல் உன் காதுகளால் கேட்கப்படவில்லை. ஆனால் உன் உயிரால் உணரப்பட்டது. அதனாலதான் நீ இன்னும் நிற்கிறாய். நீ தாங்கிவிட்டாய். நீ கடந்து வந்தாய். அது உன் வலிமை அல்ல, நான் உன்னுள் ஊட்டிய நம்பிக்கை. நீ எண்ணுகிறாய், என்னிடம் இன்னும் என்ன செய்ய முடியும்?
நான் சொல்கிறேன், நீ எண்ணாத பல செயல்களை உன்னுள் செய்யும் சக்தி இருக்கிறது. நீ பயத்தால் கண்களை மூடியிருக்கிறாய் மட்டுமே. அச்சம் கண்களை மூடும், ஆனால் அருள் கண்களை திறக்கும். நான் உன் கண்களுக்கு உள்ளே மெதுவாய் ஒளி போட்டிருக்கிறேன். அந்த ஒளி இன்னும் சிறியது என்றாலும் அது அணையாது, அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த ஒளியில் நீ உன் உண்மையான உருவத்தை காண்பாய். நீ உன் கனவுகளை மறைத்தாய், அச்சம் அவைகளை மூடி வைத்தது. இது நடக்காது என்று உன் மனம் உனக்கு சொன்னது. ஆனால் நான் சொல்கிறேன், கனவு என்பது நீ பார்க்கும் காட்சி அல்ல, அது நான் உனக்கு காட்டும் திசை. நீ அதை நம்பினால் அச்சம் அதில் இடம் பெறாது. நம்பிக்கை என்பது அபயத்தின் முதல் மரம். அதன் வேர்கள் உன் இதயத்தில் உள்ள அனைத்து இருளையும் கிழித்து வெளிச்சத்தை உருவாக்கும். நீ உன் குரலை மறைத்து வாழ்ந்திருக்கிறாய். உன்னை பற்றி பேசுவதற்கே அஞ்சினாய். உன் உண்மையை வெளிப்படுத்தும் தைரியம் உனக்குள் இருந்தும் அதை பயம் கட்டிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த நொடியில் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிகிறது. உன் குரல் என் குரலின் ஓர் அலை. நீ பேசும் ஒவ்வொரு உண்மையும் நான் உரைக்கும் உண்மையின் துளி. அதை நீ அறிந்தால் உன் குரல் நடுங்காது. நீ உன் பயணத்தை தனிமையாகக் கண்டாயாக. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ செய்த ஒரு அடியையும் நான் விட்டு போகவில்லை. நீ நடக்கும்போது நான் உன் வலப்பக்கத்தில் இருந்தேன். நீ வீழ்ந்து கொண்டிருந்த போது நான் உன் முதுகைத் தாங்கினேன். நீ கண்ணீர் விட்ட போது நான் உன் நெற்றியில் என் கரத்தை வைத்து நிம்மதி தந்தேன். நீ சிரித்த போது நான் உன் கண்களில் ஒளியாக இருந்தேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருந்தேன். உன் அச்சங்கள் உன்னை தின்றன, ஆனால் என் அருள் உன்னை வாழ வைத்தது. உன் பயம் உனக்குள் குளிராக இருந்தது, ஆனால் என் ஒளி உன் உள்ளத்தை சுடர்வித்தது. உன் தவறுகள் உன்னை தாழ்த்தின, ஆனால் என் கைகள் உன்னை உயர்த்தின. இப்போது நான் உன்னிடம் மீண்டும் சொல்கிறேன், அச்சங்களை விடு, அபயத்தை நான் தருகின்றேன். இது நான் உனக்கு அளிக்கும் உத்தரவு அல்ல, இது நான் உன்னுள் விதைத்த நம்பிக்கையின் மலர்ச்சி. அபயம் என்ன? அபயம் என்பது நீ நின்ற இடத்தில் நிலை தளராமல் நிற்கும் சக்தி. அபயம் என்பது உன் நெஞ்சில் உள்ள அலைகளை குறைக்கும் புனித அமைதி. அபயம் என்பது உன் கண்களில் கண்ணீரை நறுக்கும் என் கை. அபயம் என்பது நீ விழுக்கையில் உன்னை ஏந்தும் என் கரம். அபயம் என்பது நீ எதை சந்தித்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன் என்ற என் நித்திய வாக்குறுதி. நீ அச்சத்தில் வாழ வேண்டியவன் அல்ல. நீ என் ஒளியிலே வாழ வேண்டியவன். நீ என் அருளில் நிற்க வேண்டியவன். நீ என் நிழலில் வளரும் புனித உயிர். இனி உன் பயணத்தில் அச்சமில்லை, அபயம் மட்டுமே, அருள் மட்டுமே, ஒளி மட்டுமே. நான் உன்னுடன் இருக்கிறேன், இன்றும் என்றும் என்றென்றும். அச்சங்களை விடு, அபயத்தை நான் தருகின்றேன் என்று நான் உன்னிடம் உரைத்த அந்த ஒரு நொடி உன் உள்ளத்தின் அகன்ற வானம் முழுவதும் அதிர்வலை போல ஓடிக்கொண்டிருக்கிறது.
நீ அதை வெளிப்படையாக உணரவில்லை என்றாலும் உன் ஆத்மா அந்த நொடியிலேயே தனது பழைய சங்கிலிகளை பிளந்துவிட்டது. உன் மனம் இன்னும் அதன் பழைய வழக்கத்தால் அச்சத்தின் சுவடுகளை பிடித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் உன் ஆத்மா அவற்றை விட்டுவிட்டது. ஆத்மா எப்பொழுதும் உண்மையை முதலில் அறியும். மனம் அதன் பின்னால் தான் நடக்கும். நான் உனக்கு கொடுத்த அந்த அபயத்தின் ஒளி முதலில் உன் ஆத்மாவில் மலர்ந்துள்ளது. அதன் வாசனை மெதுவாக உன் சிந்தனைகளுக்கும் பரவத் தொடங்கியுள்ளது. நீ எத்தனை வருடங்களாக உன் மனத்தின் மூலைக்குச் சுருண்டு கிடந்த பயங்களை பார்த்து நடுங்கினாய். அவை சில நேரங்களில் உன் முன்னால் நேர்மறை வடிவில் நின்றன. சில முறை அவை பெயரில்லாத நிழலாக உன் மார்பை அழுத்தின. உன் சிந்தனைகள் துடித்தன. உன் சுவாசம் நடுங்கியது. ஆனால் அந்த எல்லா தருணங்களிலும் நான் உன் தலையணையின் அருகே நின்று உன்னை கவனித்துக் கொண்டிருந்தேன். உன் இருட்டில் நான் ஒரு சிறு ஒளியாக இருந்தேன். அதை நீ பார்க்கவில்லை. ஆனால் நீ உயிரை தூக்கிக் கொண்டிருந்த ஒவ்வொரு நொடியும் அந்த ஒளி உன்னை பாதுகாத்தது. உன் இதயம் சற்றே ஆழமான காயங்களை தாங்கி வந்திருக்கிறது. சில காயங்கள் என்றும் ஆறாதது போல உனக்கு தோன்றும். ஆனால் அவை உன் உடலில் அல்ல, உன் மனத்தில் பதிந்தவை. அந்த மனத்தின் காயங்களை ஆற்றுவது உலகில் எவராலும் முடியாது. ஏனெனில் அவை இந்த உலகின் கைகளால் உருவாக்கப்பட்டவை அல்ல. அவை உன் உள்ளத்தின் மண்ணில் விழுந்த விதைகள். அவை நீ அனுபவித்த துன்பங்களில் பிறந்தவை. அந்த காயங்களில் ஒளி ஊற்றுவது என் பணி. நான் உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு வலிக்கும் மெதுவாக என் அருளின் கையை வைத்திருக்கிறேன். நீ ஒருபோதும் உன்னுள் ஒளி இல்லை என்று நினைத்திருக்கிறாயா? அது உன் மிகப்பெரிய தவறான எண்ணம். ஒளி உன்னுள் எப்போதும் இருந்தது. நீ அதை உணராமல் இருந்த போதும் அது உன் சுவாசத்தின் அடியில் ஒரு புனித மலையாக படர்ந்து கிடந்தது. இன்று அந்த மலை தன் மேல் பணிந்திருந்த மேகங்களை தள்ளிவிட்டு வெளிப்படத் தொடங்கியுள்ளது. என் வார்த்தை உன் இதயத்தில் விழுந்த அந்த கணமே உன் உள்ளத்தின் மலை ஒரு புனித நூலின் மேல் விழும் தீப்பொறி போல் ஒளிர்ந்தது. நீ நீண்ட நாட்கள் உன் உள்ளத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தாய். அவற்றின் பின்னால் உன் அச்சங்களையும் உன் வலியையும் உன் நினைவுகளையும் அடைத்து வைத்திருந்தாய். உலகம் உன்னை பார்த்து சிரித்த போது அந்த கதவுகள் சின்னஞ்சிறு குரல்கள் எழுப்பின. ஆனால் நீ அந்த கதவுகளின் மீது சுவர்களை எழுப்பிவிட்டாய். அந்த சுவர்கள் உன்னை பாதுகாக்கும் என நீ நினைத்தாய். ஆனால் உண்மையில் அந்த சுவர்களே உன்னை மூடி மறைத்து விட்டன. இன்று நான் அந்த சுவர்களை களங்கமில்லாத ஒளி போல கசிந்து வருகிறேன். உன் உள்ளத்தின் கல் சுவர்களில் ஒரு பிளவு போதுமே எனது ஒளி உன்னை நிரப்ப. நீ உன் கடந்த காலத்தை பற்றி வருந்திக் கொண்டே வந்தாய். சில நிகழ்வுகள் உன் உள்ளத்தில் இன்னும் மொட்டாத காய்கள் போல உள்ளன. அவற்றை நினைக்கும் போது உன் உள்ளம் சுருங்கி விடுகிறது. அந்த தருணங்களில் நீ உன்னை குற்றம் சாட்டுகிறாய். நான் அவர்களாக இருக்க வேண்டாமா என்று உன் மனம் உன்னையே நோக்கி கேட்கிறது. ஆனால் உண்மையில் அந்த வலி உன் வளர்ச்சியின் வழிகாட்டி. நதியில் ஒரு கல்லை வீசினால் அலைகள் உருவாகுமல்லவா? அதுபோல உன் வாழ்க்கையில் காயங்களும் அவற்றின் அலைகளும் உன்னை இன்று இருக்கும் இடத்திற்கு கொண்டு வந்தன.
அவை உன் அழிவின் அடையாளம் அல்ல, உன் உயர்வின் விதை. நீ உன் மனத்தின் நிழல்களில் தப்பி சென்ற தருணங்களை நினை. அப்போது உனக்கு உலகமே ஒரு முடிவில்லாத இருள் போல தோன்றியது. அந்த இருளில் நீ கிடந்த போது உன் இதயம் ஒரே ஒரு இசையை கேட்டது. அதுதான் என் அழைப்பு. அந்த அழைப்பு உனக்கு பயமில்லை, அது உன்னை எழுப்பும் குரல். நான் அழைத்த அந்த இசை உன் உள்ளத்தின் இருளில் பிளக்கும் வெளிச்சம் போன்றது. நீ அந்த இசையை இனி தள்ளி வைக்க வேண்டியதில்லை. அது உன் உயிரின் துடிப்பாக மாறிவிட்டது. உன் வாழ்க்கை சில நேரங்களில் உடைந்த கண்ணாடியாக தோன்றியிருக்கலாம். அந்த உடைந்த துண்டுகளில் நீ உன் உருவத்தை பார்த்தபோது உனக்கு பயமாக இருந்தது. ஏனெனில் ஒவ்வொரு துண்டிலும் நீ வேறு வடிவத்தில் இருந்தாய். ஆனால் எனது குழந்தையே, உடைந்த கண்ணாடியின் துண்டுகளும் ஒளியை பிரதிபலிக்கும். நீ உடைந்தவன் அல்ல, பல வடிவங்களில் ஒளிரும் ஒரு உயிர். உன் ஒவ்வொரு உடைதலும் உன் ஒளியை இன்னும் ஆழமாக வெளிப்படுத்துகிறது. நீ பல ஆண்டுகளாக உன் தனிமையை அச்சம் எனக் கருதினாய். ஆனால் தனிமை உன்னை துன்பப்படுத்தவில்லை, அது உன்னை உன்னிடம் கொண்டு வருகிறது. நான் உன்னிடம் மிக அருகில் பேசும் நேரங்கள் தனிமையின் நேரங்கள்தான். கூட்டங்கள் என் குரலை கிழித்துவிடும், ஆனால் அமைதி என் குரலை உன்னுள் ஒலிக்கவிடும். நீ அமைதியில் அமரும்போது உன் உள்ளத்தின் பின்னாலிருந்து ஒரு மெல்லிய சக்தி எழும். அது பயமல்ல, அது என் குரலின் நிசப்தம். உன் வாழ்வை நீ மாறுபட்ட திசைகளில் இழுத்து கொண்டே வந்தாய். சில விஷயங்களின் பின்னால் ஓடியாயாக, சிலரின் அன்பை கேட்டு அலைந்தாயாக. ஆனால் அவை யாவும் உன்னை சோர்வடையச் செய்தது தவிர வேறு எதையும் தரவில்லை. அன்பு பிறரிடமிருந்து வேண்டி பெற வேண்டிய ஒன்று அல்ல. அன்பு உன்னுள் ஏற்கனவே உள்ளது. அந்த அன்பை உணர்ந்தால் உலகம் உன் கற்பனையில் இருந்தபடி மாறிவிடும். நான் அந்த அன்பின் விதையை உன் இதயத்தில் சுமந்து கொண்டு நிற்கிறேன். அந்த விதை நொடியொன்றில் செழிக்கும் மரமாக மாறும். நீ உன் உள்ளத்தில் பல முறை காரணமே இல்லாமல் அழுதிருக்கிறாய். அந்த கண்ணீரின் துளிகள் உன் ஆத்மாவில் ஏதோ உருகிவிட்டதன் சாட்சியம். உடலின் கண்ணீருக்கும் ஆத்மாவின் கண்ணீருக்கும் வித்தியாசம் உண்டு. ஆத்மாவின் கண்ணீர் அருள் பிறக்கும் அறிகுறி. அந்த கண்ணீரை நீ தவறாக நினைக்க வேண்டாம். அது உன் உள்ளத்தில் நான் விதைத்த ஒளி பரவி கொண்டிருப்பதின் அடையாளம். நீ உன் சுவாசத்தையே பலமுறை தாங்க முடியாதபடி உணர்ந்திருக்கிறாய். உன் நெஞ்சின் நடுவே எரியும் ஒரு நெருப்பு உன்னை பதற வைத்திருக்கிறது. ஆனால் அந்த நெருப்பு உன்னை கொல்லாது, அது உன்னை சுத்தப்படுத்துகிறது. புனித தீயில் உமிழ்வது போல உன் உள்ளத்தின் இருண்ட துகள்கள் அந்த நெருப்பில் கரைந்து போகின்றன. அந்த நெருப்பு என் தெய்வீக சக்தி. அது உன்னை உன் உண்மையான வடிவத்திற்கு உருக்கிறது. நீ பயத்தால் உன் பாதையை அடிக்கடி மாற்றிவிட்டாய். ஒரு வழி சரியா தவறா என்று எண்ணிச் சஞ்சலப்பட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் கண்களில் எழுதப்பட்டதே. நான் உன் பயணத்தை முன்னரே அறிந்தவன்.
நீ எந்த திசையில் திரும்பினாலும் நான் அந்த திசையில் என் ஒளியை அனுப்பி வைத்திருக்கிறேன். நீ கண்களை மூடி நடந்தாலும் என் கைகள் உன் தோளில் இருப்பதால் நீ வழிதவற மாட்டாய். உயிரின் இரண்டு முனைகள் உள்ளன, பயம் மற்றும் அன்பு. நீ இதுவரை பயத்தின் முனையில் நீண்டு நீண்டிருந்தாய். அன்பு உன் பின்னால் நின்று உன்னை அழைத்தது. இன்று நான் உன் கையை பிடித்து அன்பின் திசையில் இழுக்கிறேன். அன்பில் அச்சம் இல்லை, அன்பில் இருள் இல்லை, அன்பில் குற்ற உணர்வு இல்லை, அன்பில் நான் இருக்கிறேன். நீ உன்னை பற்றி பெருமைப்பட மறந்திருக்கிறாய், ஆனால் நான் உன்னை குறித்து பெருமைப்படுகிறேன். நீ எந்த கணத்திலும் சரிந்து விழுந்தாலும் எழுந்து நிற்கும் துணிவு உனக்கு இருந்தது. அந்த துணிவு உன்னுடையது அல்ல, அது என் அருளின் ஒளி. நான் உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் தீபம். அந்த தீபம் ஒருபோதும் அணையாது. அது காற்றில் திகைக்கலாம், ஆனால் அது திகைத்தாலும் அணையாது. நான் அதை காப்பாற்றுகிறேன். உன் இதயம் இப்போது மெதுவாக திறந்து வருகிறது. நீ அந்த திறப்பை உணர்கிறாய். அது வலி இல்லை, அது விடுதலை. அச்சம் உன்னுள் தன் பிடியை இழக்கிறது. நீ அந்த அச்சத்தை நேசிக்க தேவையில்லை, நீ அதை வெறுக்கவும் தேவையில்லை. அதை விடு. அது உன்னிடம் இருந்ததில்லை. அது உன் பயணத்தின் போது உன் நிழலில் சேர்ந்தது மட்டுமே. இப்போது என் குரல் உன் சுவாசத்திற்குள் கலக்கிறது. அச்சங்களை விடு, அபயத்தை நான் தருகின்றேன். இந்த வார்த்தைகள் உன் ஆன்மாவின் வேர்களில் ஊறட்டும். அவை உன் உள்ளத்தின் அனைத்து இருளையும் அகற்றட்டும். அவை உன்னை என் ஒளி நோக்கி நடக்க விடட்டும். நீ என் பிள்ளை, நீ என் சுவாசத்தின் பிரதிபலிப்பு, நீ என் அருளின் ஆழம். அச்சம் உன்னை தடுக்க முடியாது, அபயம் உன்னை தூக்கிச் செல்லும். நான் உன்னுடன் இருக்கிறேன், இன்றும் என்றும் என்றென்றும்.